வணக்கங்க. இன்றைக்கி வந்து அந்த உத்தராகண்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பற்றி சொல்லலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உத்தராகண்டில் வந்து நம்மளுக்கு பயங்கரமான அந்த இது ப பனிப்பொழிவு, பனி புயல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து இது கொஞ்சம் நாளாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. எப்பவுமே அந்த ஹிமாச்சல், அந்த ஹிமாலயாஸ் அந்த ஏரியாலலாம் வந்து உங்களுக்கு வின்டர் சீசனெல்லாம் பயங்கரமாக ஸ்னோ வந்து ஃபார்ம் ஆகும், ஸ்னோ ஃபால் இருக்கும். அப்படியே பனி வந்து சரிஞ்சு அப்படியே விழுந்திருக்கு. அங்கே வந்து பிஆர்ஓ அப்படியே பார்டர் பிஆர் பிஆர்ஓங்கிற இடத்துல வந்து ரோடு ஆர்கனைஸ் அந்த அந்த இடத்துல வந்து ஏரியாவில் வந்து என்ன ஆயிருக்குன்னா கண்டெய்னர்ஸ் வச்சுருந்துருக்காங்க. ஒரு எட்டு கண்டெய்னர் இருந்திருக்கு. அதில் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு பேர் இருந்திருக்காங்க. அதாவது வேலை செய்கிறதுக்காக அந்த லேபரர்ஸ்லாம் இருந்திருக்காங்க. அது பனிச்சரிவு வந்து மேலே வந்து விழுந்து மேலே வந்து விழுந்து என்ன ஆச்சுன்னா அவங்க வந்து அவங்க மேலே ஃபுல்லாக அவங்கள ஃபுல்லாகவே மூடிடுச்சு. இது வந்து ஆர்மி, அப்புறம் வந்து ஏர்ஃபோர்ஸு, பிஆர்ஓ அந்த இது டீமு, அப்புறம் வந்து அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து அதெல்லாம் வந்து பனியெல்லாம் வந்து உடச்சி எடுக்கிற மாதிரி தான் அந்த ரோடு வந்து ரோடே தெரியலையாம், கட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருந்தது போல இருக்குது. விசிபிலிட்டியே இல்லை. ஐம்பத்தஞ்சு பேரில் வந்து ஐம்பத்தி நாலு பேர் இருந்திருக்காங்க. அதில் எட்டு பேர் வந்து அதில் இறந்துட்டாங்க. நாற்பத்தாறு பேர் வந்து இப்போது ரிட்ரீவ் பண்ணிட்டாங்க. அவங்களெல்லாம் ரெக்கவர் பண்ணி ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் மெடிக்கல் கேர், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வெதர் கண்டிஷன் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. அதனால் வந்து அதை வந்து பண்ணுறதுக்கு வந்து எல்லாம் ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ ஈஸியாக வேலையை பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாடியெலாம் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போனதெல்லாம் வந்து இந்த ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் வந்திருக்கு நியூஸில் பார்த்தேன். அதாவது ரோடை வந்து போடுறதுக்கு வந்தவங்களுக்கு வந்து இந்த சரிவுனால வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்க அந்த ரொம்ப வந்து அந்த ஆக்சுவலி வந்து இங்கே செக்யூரிட்டி வந்து ஆப்ரேஷன் டீம்ஸ் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கே வந்து இந்த ரிட்ரீவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும்போது பாடி டெம்பரேச்சர் வந்து ரொம்ப வந்து அப்படியே உறைஞ்சு போகிற மாதிரி ஆகிடும். ஃபுல்லாக பாடி எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு கை கால் எல்லாமே ஃபுல்லுமே ஓப்பன்லேயே இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படியே வந்து உறைஞ்ச உறையிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி கவர் பண்ணிட்டு தான் வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ்லேயே அவங்க ஈடுபடுவாங்க. மேலே ஹெலிகாப்டர் மூலியமாக பார்த்து, அப்புறம் ட்ரோன் மூலியமாக வேற எங்கேயாவது யாராவது இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனியும் சில பேர் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸில் வந்துச்சு. நம்ம ஊர்லேயே இனி வந்து என்ன பனி இனி அவ்வளோவா விலகலை, இனி கொஞ்சம் நாள் ஆகும் போல இருக்குது. வெதர் சேஞ்சுனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. இப்போ இந்த மாதிரி ஏரியாலலாம் நார்மல் கண்டிஷனில் இருக்கிறவங்கெல்லாம் போய் சர்வை பண்ணுறது கொஞ்சம் ஈஸி. அதே வந்து நம்ம சப்போஸ் வந்து ரொம்ப வீசிங் இருக்குது, அப்புறம் வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, அப்புறம் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க மூச்சு திணறல்லாம் ரொம்ப வந்துடும் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஏரியாவில் போய் வந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து இனி கொஞ்சம் நாளில் வந்து அது வெதர் வந்து நார்மலுக்கு வரும்போது சரியாயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறேங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.